பாத்துக்கோங்க மக்களுங்கெல்லாம் பாருங்க, யார் வர்றா தெருவுல, யார் என்ன செய்யறான்னு பார்த்து நடந்துக்கோங்க. அவ்வளவுதான். ஒரே வார்த்தை, கட்சி கிட்சிலாம் நான் போல. என்ன தெளிவா பேசுறேன். என்ன பாப்பா, தெருவுல நம்ம கட்சிக்காரங்க யாரும் விடக்கூடாது பாப்பா. இந்த வாட்டி சண்டை போட்டு போய் யாருமே வந்து என்னன்னு பார்க்க மாட்டாங்க.
யாருமே வந்து ஒரு மாத்திரை கொடுக்க மாட்டாங்க. கொசு கடியில சாவறாங்க.
கரண்ட் வேற இல்ல சார், எல்லாம் ஒயர் மெயின்ல இருந்து ஒயர் எடுத்து போட்டு வச்சிருக்காங்க.
யாரும் வரவே இல்லை, நீங்க தான் வந்திருக்கீங்க சார். யாரும் வரல.
கட்சிக்காரங்க கட்சிக்காரங்க நீங்க தான் வந்து வேற யாருமே வரல எங்க தெருவுல.
யாருமே வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க.
ரொம்ப பாராட்டுறாங்க. நீங்க நீங்க போய் கொடுத்துட்டு இருக்கும்போது ரொம்ப பாராட்டுறாங்க. யாரும் வராதாலும் நீங்க ஒரு தான் வந்து
இதான் உங்க வீடா?
உள்ள போனா உள்ள போனா இந்த வாட்டி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப இந்த வாட்டி யாருமே வந்து இந்த ஏரியா யாருமே வந்து
அவங்களுக்கு பால் பால் போட்டு
ரொம்ப கஷ்டமா
பால் போடல.
இந்த ஒரு வாரமா எவ்வளவு அவஸ்தை தெரியுமா நாங்க பட்டுனுக்கிறோம். நாங்க இந்த ஒரு வாரமா ஒருத்தர் கூட வேலைக்கு போக முடியல. இன்னும் இது வரலையும் ஒரு ஒன்னாம் தேதியில இருந்து வேலைக்கு போக முடியல எங்களால. இந்த தண்ணி பாருங்க, இன்னும் தண்ணி வடியில. வீட்டு உள்ள பாருங்க, வீட்டு உள்ள தண்ணி எவ்வளவு பாருங்க, நைட்ல தூக்கம் கிடையாது. எவ்வளவு தெரியுமா நாங்க அவஸ்தைப்படுறோம்.
அரசு தரப்புல இருந்து யாரும்
அரசு தரப்புல இருந்து ஒரு ஒருத்தர் கூட வந்து எட்டி பாருங்க. ஒரு கவுன்சிலரா யாருமே வந்து எட்டி பாருங்க. போதுமா? இங்க வந்து அரசு தரப்புல ஒருத்தர் கூட வரல. ஓட்டு வாங்குறது மட்டும் வராங்க. காலைல வராங்க, ஓட்டு போடுங்கன்றாங்க. ஓட்டு வாங்கணும்னு வந்து எட்டி பாக்கல. ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கல. இது வரையிலும் வந்து பார்க்கல யாரும் எங்களை.
அஞ்சு வீடு இருக்கும். அஞ்சு வீடு இவங்க
ஒவ்வொரு வீட்டுக்கா கொடுத்துருவோம். ஒவ்வொரு வீட்டுக்கா எடுத்துட்டு வந்து தருவோம். நீங்க ஒன்றும் இது பண்ணாங்க. இவன் தம்பி பார்த்து மருத்துவர் வந்துருக்காரு, காட்டி மாத்திரை ஏதாவது கொடுப்போம். போய் ஒவ்வொரு இதாக பிரித்து பிரித்து ஒரு வாளியில் போட்டு எடுத்துக்கோங்க. வீடு வீடாக கொடுப்போம்.
இந்த வீட்டுல யார் இருக்காங்கம்மா? அண்ணா யாராச்சும் இருக்கீங்களா? முடியாம இருக்காரா? தம்பி கொஞ்சம் வாங்கி உள்ள வச்சிருங்கம்மா. தம்பி இந்தப்பா உள்ள
நான் பேசுறது ஐயா கேட்குங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? ஏய் சுத்துங்க,
ஐயா கொஞ்சம் வெளியே வாங்க.
அவங்களே பிள்ளைய தொட்டில ஆட்டி விட்டு பிள்ளைய கிள்ளி போட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அந்த தண்ணி தான் ஃபுல்லாக இப்படி வந்தது நமக்கு.
அது ஏறி இருக்கு, வடிகால் இல்லாமல் போய்
வடிகால் இல்லாமல் போயிடுச்சு.
அது கட்டிட்டாங்களா வீடு? இல்லை
கட்டி கட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
யாருக்காக அந்த வீடு?
அது வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்காக கட்டுறேன்றாங்க. ஆனால் தொள்ளாயிரத்தி அறுபது வீடு, தொள்ளாயிரத்தி அறுபது வீடு அது அவங்களே அலாட் பண்ணிக்கிறாங்க.
அது அந்த மாமன்ற உறுப்பினர் ரமேசன் பேர், அவர் சொந்தக்காரர், அவர் கட்சிக்காரருக்கு மட்டுமே அது.
ஒரு ஆளுக்கு வந்து பத்து பிளாட்டு அஞ்சு பிளாட்டு.
அதிமுக.
அதிமுக. ஒழிச்சாதான்.
சார் இது வரைக்கும் நாங்க எங்க சந்து வரைக்கும் எந்த பொருளுமே வாங்கல சார்.
ஏன்னா இந்த வண்டி வர வரது வழி இல்லாத எங்களுக்கு எதுவுமே கிடைக்கவே மாட்டேங்குது. போய் நாங்க நின்று கூட்டத்தால தான் இங்க வந்துருக்காங்களே இவ்வளவு ஜனமும்.
பச்சை பிள்ளைங்களை வச்சுட்டு நாலு நாளா கட்டில மேல ஏறி உட்காந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்க அந்த சந்தில எந்த பொருளுமே கிடைக்கல எங்களுக்கு.
தூக்கி விசிற அடிச்சா குடிக்க முடிஞ்சவங்க குடிப்பாங்க, குடிக்க முடியாதவங்க என்ன செய்வாங்க? அப்படி தூக்கி தூக்கி விசிற அடிக்கிறாங்க. எங்களால கை பிடிச்சி கூட எட்டி தூக்கி தூக்கி
தனியா எடுத்துக்கிறோம்.
எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு துடிக்கிறான், எதையும் சரி செய்ய முடியல. பாருங்க, கல்வி மருத்துவம் எல்லாம் தனியார்ட்ட போயிடுச்சு. அரசு நடத்துறது எதுவும் தரம் இல்லாமல் இருக்கு. ம் அரசு பள்ளியில் படித்தவனெல்லாம் அதே தலைவனான பிறகு அவன் அந்த அரசு பள்ளியை சரி டெவலப்.